இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். தமிழ்நாட்டில் இந்த நொடி வரையிலும் எந்த ஊடகமும் சொல்லாத ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல வருகிறேன். அதற்கு முன்னாடி ராகுல் காந்திக்கும் ராகுல் காந்தி வைத்திருக்கிறார் இல்லையா ஒரு டீம், அவர்களுக்கும் இந்திய மக்களின் சார்பாக முதலில் ஒரு வாழ்த்துக்கள். என்ன அப்படின்னா, ராகுல் காந்தியும் ராகுல் காந்தியினுடைய அந்த டீமும் இல்லை அப்படின்னா மோடியும் அமித்ஷாவும் RSSும் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வாக்கு திருட்டாகட்டும் அல்லது அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஊழல்களாகட்டும் பல்வேறு விஷயங்கள் நமக்கு வெளியே தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இப்போ அதே மாதிரியான ஒரு அதிர்ச்சிகரமான தகவல்களை ராகுல் காந்தியின் ஒரு ரிசர்ச் டீம் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி தான் அவங்கள்ட்ட நான் பேச போகிறேன். இப்போ மோடி 2014 இந்த நொடி வரையிலும் அவர் எப்பப்பெல்லாம் அவருக்கு பேச கிடைக்குதோ, ராகுலை பார்க்குறாரோ அப்போல்லாம் ஒரு செய்தியை சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீங்கெல்லாம் ஒரு குடும்பத்தினுடைய பின்புலத்திலிருந்து வந்தவர், நான் அப்படி இல்லை, நான் ஒரு ஏழை தாயின் மகன் அப்படின்னு சொல்லுவார். கூடுதலாக இன்னொரு செய்தி சொல்லுவார். என்ன அப்படின்னா, நேரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் இந்தியாவை மிகப்பெரிய அளவில் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். 10 வருடமாக ஆட்சியில் இருக்கிறார். ஆனால் நேரு குடும்பத்தை சார்ந்த ஒரு நபரின் மீது ஒரு வழக்காவது ஒரு குற்றத்தையாவது மோடியால் நிரூபிக்க முடிந்திருக்கிறதா என்றால் இல்லை. சரி, இப்போ ராகுல் காந்தி இந்த குடும்பத்திற்காக இந்திய மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருப்பது மோடிதான் என்பதை அம்பலப்படுத்தி இருக்கிறார். மோடியினுடைய இரண்டாவது சகோதரர் பங்கஜ் மோடி இருக்கிறார் இல்லையா, இவருக்காக மோடி நடத்தி இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் கொள்ளையை பற்றி தான் இவங்க இந்த ராகுல் காந்தியினுடைய ரிசர்ச் டீம் வெளியிட்டிருக்கிறாங்க. சக்தி சிங் கோக்லே என்று சொல்லக்கூடிய நபர் தான் நேற்றைய தினம் இந்த செய்தியை வெளிப்படுத்தியிருக்கார். அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியாவுடைய இரும்பு மனிதர். RSSக்கு என்று தலைவர்கள் இல்லை. அப்போ மற்ற கட்சியை சார்ந்த தலைவர்களை கடன் வாங்குவது, அபகரிப்பது என்பதை RSS தொடர்ந்து செய்து வருகிறது என்பது தெரியும். அப்படித்தான் சர்தார் வல்லபாய் பட்டேல். பட்டேல் யாரு? RSSஐ தடை செய்தவர். இந்த பட்டேலுக்காக அவருடைய 150 வருடத்தை ஒட்டி ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. அது எப்படி ஒரு வருடத்திற்கு நீங்க பார்த்தீங்கன்னா 2025 அக்டோபர் 31 இதோ 2026 அக்டோபர் 31 வரைக்கும் ஒரு நீண்ட ஒரு நெடிய ஒரு நிகழ்வை மோடி குஜராத்தில் நடத்துறாரு. இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு சில அமைப்புகளுக்கு இவர் உரிமத்தை கொடுக்கிறார். மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து கொடுக்கிறார். அந்த அமைப்புகள் எல்லாமே எங்கன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தை சார்ந்தவர்கள்.
நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா லைஃப் பிக்சல் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய ஒன்று, சித்தேஸ்வர் கன்வா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று, விஸ்வா கனுகா என்று சொல்லக்கூடிய ஒன்று, சுஷந்த் காட்கேர் என்று சொல்லக்கூடிய இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு தான் இந்த ஒரு வருடம் நீண்டு நிற்கக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய நிகழ்வுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்யக்கூடிய அதிகாரத்தை மோடியும் அமித்ஷாவும் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, டெண்டர் கொடுத்துருக்காங்க. இதுல ரெண்டு பேரு புருஷனும் பொஞ்சாதியும். நீங்க பாத்தீங்கன்னா சித்துவேஸ்வர் கனுவாவும் விஸ்வா கனுவாவும் வந்து புருஷனும் பொஞ்சாதியும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதனுடைய இறுதி நிகழ்வு வந்து ஏக்தா பரோட் அப்படிங்கிற பெயர்ல வரக்கூடிய அக்டோபர் 31ஆம் தேதி குஜராத்தில் முடிவடையுது. அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்கிறார்கள். அப்ப இதனுடைய ஒட்டுமொத்த ஒருங்கிணைப்பாளராக, இந்த நிகழ்ச்சியை முழுமையாக வடிவமைக்கக்கூடியவராக அதற்கான உரிமையை மோடி யாருக்கு கொடுத்திருக்கார் அப்படின்னா இந்த பங்கஜ் மோடி என்று சொல்லக்கூடிய மோடியினுடைய சகோதரருக்கு கொடுத்திருக்கிறார். சரி, இவருக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, அனுபவம் இருக்கா இதுல அப்படின்னு பார்த்தா சைஃபர் முட்டை, அவருக்கு எந்த அனுபவமும் இல்லை. இன்னொன்னு, பங்கஜ் மோடியை பற்றி ஒரு கூடுதலாக ஒரு செய்தியை இந்திய மக்களுக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். இவர் 1980கள் இவர் வந்து சாதாரணமான ஒரு கிளர்க் போஸ்டிங்ல இருந்தவர். ஆனால் மோடி குஜராத்தினுடைய முதலமைச்சரானதுக்கு அப்புறம் அவர் ரிட்டையர்ட் ஆகும்போது இந்த பங்கஜ் மோடி என்று சொல்லக்கூடிய நபர் IAS அதிகாரி இருக்கிறார் அல்லவா, அவருக்கு ஒப்பான பதவிக்கு வந்தவர். எப்படி வந்தார், என்ன வந்தார்லாம் தெரியல. எல்லாம் மோடியினுடைய இதுதான். மோடி வந்து குடும்பத்திற்காக வாழ்கிறார். சும்மா வேணா நம்ம ஏழை, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களை ஏமாத்துறதுக்கு நான் ஹிமாலயா போறேன், நான் வந்து டீ வித்துட்டு இருந்தேன்னு அடிச்சு விடலாம். ஆனா கோடி கோடியாக குடும்பத்திற்காக குடும்பம் கொள்ளையடிப்பதற்கான பல்வேறு வேலைகளை மோடி செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதா உண்மை. அது இதுல நிரூபணம் ராகுல் காந்தி நிரூபிச்சிருக்கிறார் அப்படிங்கிறதா. இப்ப எந்த விதமான அனுபவம் இல்லாம சாதாரணமான ஒரு வேலையில் இருந்த ஒரு நபரை கூப்பிட்டு இந்த அளவிற்கு ஒரு பெரிய நிகழ்வையை வடிவமைக்கக்கூடிய நபராக இவர் கொடுத்திருக்கிறார் அப்படின்னா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மர்மம் என்னங்கிறது நமக்கு தெரியல. இப்போ சரி, இப்போ அரசு தொடர்பான ஒரு நிகழ்வு, நீங்க டெண்டர் விடணும் இல்லையா? ஆனால் டெண்டர்லாம் விடலை. அப்போ அதற்கு மோடிட்ட கேட்கும்போது மோடியினுடைய தரப்புல இருந்து வந்த பதில் என்ன தெரியுமா? எங்களுக்கு நேரம் இல்லைன்னு. ஒரு வருடமா நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுல மோடிக்கு நேரம் இல்லை அப்படின்னு மோடி ஒரு வழக்கமான ஒரு வடையை சொல்றார். சரி, இப்ப நான் எதற்காக இதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க குஜராத்தில் மோர்பின்னு சொல்லக்கூடிய ஒரு பாலம் உடைந்து விழுந்து எத்தனை மக்கள், எத்தனை நூறு மக்கள் இறந்து போனார்கள் அப்படிங்கிறது, பெண்கள் குழந்தைகள் உட்பட நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதற்கான உரிமத்தை, அந்த பாலம் கட்டுறதுக்கான அந்த டெண்டரை யாருக்கு கொடுத்தாரு மோடி? ஒரு வாட்சு கடைக்காரன்.
ஒரு வாட்சு கிளாக்கு கடை நடத்துகிற ஒருத்தனுக்கு கொண்டு போய் அந்த உரிமத்தை கொடுத்தாரு. அந்த மோர்வி பாலம் நொறுங்கி விழுந்தது, எத்தனை பேர் இறந்தார்கள் அப்படி. அதே மாதிரி இந்த பங்கஜ் மோடிக்கு எந்த விதமான அனுபவம் இல்லாத ஒரு பங்கஜ் மோடிக்கு மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து இந்த ஒரு மிகப்பெரிய நிகழ்வை நடத்துவதற்கான உரிமத்தை கொடுத்திருக்கிறார். இதில் நீங்கள் இன்னும் அடுத்து சொல்கிறதா ரொம்ப ஹைலைட். ஒரு நாளைக்கு இவருக்கான சம்பளம்ங்கிறது 10,000 ரூபாய். நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபாய் மக்கள் வரிப்பணத்தை எடுத்து மோடியினுடைய தம்பிக்கு மோடி கொடுத்துட்டு இருக்காரு பல வருடங்களாக. தமிழ்நாட்டில் 3 லட்சம் ரூபாய் வருமானம் பெறக்கூடிய ஒரு அரசு ஒரு அதிகாரியை நீங்கள் காட்ட முடியுமா? கிடையாது. ஆனால் மோடியினுடைய தம்பிக்காக மோடி மக்கள் கஜானா, மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து அப்படி தூக்கி தூக்கி கொடுக்கிறார். 3-3 லட்சமா கொடுத்து வளர்த்துட்டு இருக்கிறார். எவ்வளவு பெரிய கொள்ளை என்பதை பாருங்கள், எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் என்பதை பாருங்கள். இதைத்தான் மோடி செய்து கொண்டிருக்கிறார். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, கூடுதலாக ஒரு செய்தி, திமுக வந்து குடும்ப ஆட்சி நடத்துது, நேரு குடும்பம் வந்து கொள்ளையடிக்குது இப்படின்னு RSS காரன் சொல்லிட்டு இருக்கிறான் இல்லையா? நான் என்ன கேட்கிறானா, இந்தியாவிலேயே எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கான குடும்ப ஆட்சி எந்த கட்சியில் நடக்குது அப்படின்னா அது பாஜக. நான் ஒரு நீண்ட பட்டியலை வாசிக்க முடியும், பல பேர் அதை சொல்லியிருக்காங்க, என்னால் கூடுதலாக சொல்ல வேண்டாம். ஒரு நீண்ட பட்டியலை நம்ம வாசிக்க முடியும். கூடுதலாக குடும்பம் குடும்பமாக கொள்ளையடிக்கக்கூடிய கட்சி எதுனா அது பாஜக. அதற்கு ஒரு சிறு உதாரணம் தான் ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த ரிசர்ச் டீம் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்றைய அறிக்கை அப்படிங்கிறத நீங்க கூடுதலாக பார்க்க வேண்டியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.